வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பரத்குமார் சென்னையிலிருந்து 3 கேள்விகள் கேட்டுள்ளார். அநேகமாக என்னுடைய வாசகர் பம்மல் பரத்குமாராக இருக்கும் என்று எண்ணுகிறேன். அவர் கேட்டுள்ள கேள்வி, திதிசூன்ய rasi என்பதற்கு கணக்கீடுகள் உள்ளனவா என்று கேட்டிருக்கிறார். திதிசூன்ய rasi என்பது பஞ்சாங்கங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு கணக்கீடுகள் இருக்கின்றதா என்று பார்க்கும் பொழுது இருப்பதாக தெரியவில்லை. அது ஏதோ யாரோ ஒருவர் எப்பொழுதோ அதை கொடுத்திருக்கிறார். அதை பஞ்சாங்கங்களே வழி வழியாக கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை பஞ்சாங்க கணிப்பாளர்களுக்கு அந்த கணக்கீட்டு முறை தெரிந்திருந்தாலும் தெரிந்திருக்கலாம். ஆனால் எனக்கு அந்த கணக்கீடு இருப்பதாகவே தெரியவில்லை. இந்த திதிசூன்ய rasi என்பதை பற்றி நான் ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் பொழுது பெரிய வருஷாதி நூல் என்கின்ற ஒரு மூல நூலிலே பார்த்ததாக படித்ததாக ஒரு சிறு ஞாபகம் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மறைந்துவிட்டது, நீண்ட காலமாகிவிட்டது. அந்த நூல்களை எல்லாம் படித்து பெரிய வருஷாதி நூல் என்கின்ற நூல் மிகவும் ஜோதிடத்திற்கு உபயோகமான நூல். பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது அதிலே. அதில் கணக்கீடுகள் கொடுக்கப்படவில்லை. ஆகவே திதி சூன்ய ராசிக்கு கணக்கீடுகள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதனால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் திதி சூன்ய rasi என்பதையே இப்பொழுது நடைமுறைக்கு யாரும் கொண்டு வருவதில்லை. பல காரணங்களால் திதிசூன்ய rasi என்பதை விட்டுவிடுகிறார்கள்.
எனவே பஞ்சாங்கத்தில் உள்ளதை அப்படியே பயன்படுத்தி கொள்வதுதான் நல்லது. சில விஷயங்களை நாம் அதை எப்படி இதை எப்படி என்று கேட்டு ஆய்வு செய்வதை விட இருப்பதை அப்படியே நம்மால் முடிந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம், தேவையில்லை என்றால் விட்டுவிடலாம். ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கு இதை பற்றிய கணக்கீடு ஏதேனும் உள்ளதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆகவே இதற்கு சரியான பதிலை அவருக்கு நான் சொல்ல இயலவில்லை.